உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு TRBயில் இருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. ஸோ எல்லோரும் எதிர்பார்த்துருந்தது தான். ஏன்னா வேக்கன்சி அப்படிங்கிறது இப்போ ஏற்கனவே பிடி அசிஸ்டண்ட்டு தேர்வு எழுதிட்டு ஸோ அதற்கான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர், ஸோ இதற்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஸோ இப்படியாக ஒவ்வொரு தேர்வுகளும் அடுத்தடுத்து நடக்க இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே வந்துட்டு ஒரு எப்போ எந்த எவ்வளவு ஏற்கனவே ஒரு ஆனுவல் பிளானரும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வந்துட்டு நடக்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்வு பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான தேர்வு தான். ஸோ இந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சுட்டு இப்போ தேர்வுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதில் தான் இப்போ என்ன ஒரு விடயம் வந்துட்டு ஒரு நியூஸு வந்து TRB வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல். இந்த தகவலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1768 வேக்கன்சி வந்து இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த 1768ங்கிற போது, ஏன்னா இங்கே பல பேர் போட்டியில் இருக்கும்போது இது வந்துட்டு ஒரு கொசுரான ஒரு வேக்கன்சியாக இருக்குது. ஸோ வேக்கன்சி வந்துட்டு கிட்டத்தட்ட 7000க்கு மேலே வேக்கன்சி இருக்கும்போது வெறும் 1768 வேக்கன்சி மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பலவித கேள்விகள் பலரிடத்திலும் இருந்தது. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து ஒரு கணக்கெடுத்து பார்க்கும்போது வேக்கன்சியோட தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி முடிவு செய்யப்பட்டதில் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூடுதலாக ஒரு 1000 வேக்கன்சி, ஸோ 1768 வேக்கன்சியோட ஒரு 1000 வேக்கன்சி இப்போ கூடுதலாக வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதற்கான அறிவிப்பு வந்துட்டு 9/2/2024 வெளியிடும்போது 1768 வேக்கன்சி, இப்போ ஒரு 1000 வேக்கன்சி. ஸோ இதில் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா 21/7/2024 இதற்கான எக்ஸாமினேஷன் இருக்குது. ஸோ அது எல்லாருக்குமே உங்களுக்கு கால் டிக்கெட்லாம் நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஸோ இதற்கான அடுத்தடுத்த ப்ராசஸ் ஸோ எப்படியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்கன்சி இப்போ ஒரு 1000 கூடி இருக்கிறதுனால அடுத்து உங்களுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தேர்வு நெருங்கிருச்சு. இந்த நெருங்கிய நேரத்தில் இந்த வாய்ப்பை வந்துட்டு இதற்கான இதுவரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருந்தால் கூட பெருசாக என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். ஸோ அந்த முயற்சியோடு நீங்கள் இன்னும் வந்துட்டு உங்களுடைய முயற்சியை காட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்துட்டு சாதிக்கலாம். இதில் என்ன அப்படின்னா இன்னும் வேக்கன்சி கூடும் அப்படிங்கிறது அது இப்போ 1000 சொல்லிட்டாங்க. இந்த இதுக்கு அடுத்து அடுத்து தேர்வுகள் வர காத்திருக்குது அப்படிங்கிற போது ஸோ இந்த வாய்ப்போட இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு இன்னும் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற அதற்கு உங்களை முழுமையாக தயார்படுத்திக்கங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போதிலிருந்தே நீங்கள் வந்துட்டு தயாராகும்போது ஸோ இந்த தேர்வே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் எழுதி சாதிக்கலாம். அப்படியே நீங்கள் தவற விட்டால் கூட அடுத்த தேர்வு உங்களுக்கு அது பயன்பெறலாம். ஸோ எதற்கும் வந்து ஒரு எல்லை இல்லை. ஸோ நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றாக அமைய வேண்டும். அந்த சான்றுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கங்க. மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விடயம்தான். ஸோ வாய்ப்புகள் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து பணி வாய்ப்புகள் வழங்க இருக்கிறாங்க. அதில் நீங்களும் ஒருவராக இணைவதற்கான முழு முயற்சி நீங்கள் மேற்கொள்ளுங்க உறவுகளே. ஏன்னா ஆசிரியருக்குன்னு படித்தாச்சு, படித்ததுக்கப்புறம் நாம் அதற்குள்ளேயே போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆவல் பலரிடத்திலும் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா மாணவர் மத்தியில் போன ஆசிரியர்களால் வந்துட்டு மீண்டும் வந்துட்டு வெளியேறி வேறு ஒரு விடயம் செய்வதற்கான ஒரு சாத்தியக்கூறே இல்லாத ஒரு சூழலாக இருக்குது. மனநிலையும் வந்துட்டு அதற்கு நம்மளை தயார்படுத்த முடியாத ஒரு சூழலும் இருக்குது. ஸோ அப்போ நம்மளுடைய கனவு லட்சியம்லாம் இந்த ஆசிரியர் அப்படிங்கிறது தான். மற்ற எந்த ஒரு துறையாக இருந்தாலும் இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லைன்னு மாற முடியுது. ஆனால் ஆசிரியர் துறையில் மட்டும் நம்ம மனசை உடனடியாக மாற்றிக்கொண்டு இன்னொரு ஜாப்புக்கு நம்மளால் தயார்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடியது. அப்படியான வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கு அப்படிங்கிற போது அந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.